ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஒரு புது ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். வடகறி செய்ய போகிறோம். அது வந்து எப்படின்னாக்கா, நம்ம வந்து மசாலா வடை செய்வோம் பார்த்தீங்களா? பருப்பு ஊற வச்சு அதில் வந்து சோம்பு, மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சிட்டு வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கேன். அதில் போட்டு இதுமாதிரி நம்ம வடை சுடுறதுக்கு பக்குவத்துக்கு நம்ம வந்து இது மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். ஓகேவா? எப்போதும் மசாலா வடை சுடுவோம்ல, அது மாதிரி. ஓகேவா? இதை அரைச்சி வச்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து அதுக்கு வந்து இப்படி வந்து நம்ம வடையாகவும் சுட்டுக்கலாம். அப்படி வந்து எண்ணெய் ஓவராக இருக்குது, அதனால நமக்கு வந்து ஆயில் அதிகமாக வேண்டாம் அப்படிங்கிறவங்க வந்து இங்கே பாருங்க, இதே மாதிரி நம்ம தோசைக்கல்லில் லைட்டாக எண்ணெயை தோசைக்கல்லில் தேய்ச்சிட்டு இதே போல் நம்ம வந்து அடை மாதிரி தட்டி வச்சுக்கலாம். ஓகேவா? ஆயில் அதிகமாக வே யூஸ் பண்ணுறவங்க வடை மாதிரி சுட்டுக்கலாம். நம்ம அதிகமாக டயபெட்டிஸ் பேஷண்ட் அது மாதிரிலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அதனால வந்து இதே மாதிரி நம்ம அடை மாதிரி சுட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வடையை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூல் விட்டு வரும்போது அது மீதி இருந்ததுன்னா நம்ம நைட்டு டிஃபனுக்கு வந்து வடகறியாகவும் செஞ்சுக்கலாம். இது வந்து சென்னை ஸ்பெஷல் வடகறி. இது வந்து இங்கே நம்ம திருப்பி போட்டோம். ஓகேவா? இப்போ அதை வந்து ஊற்றி வச்சு தட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வந்து இது பாருங்க, என்ன அப்படி தீஞ்சிருக்கு அப்படிலாம் பார்க்க வேணாம். இது வந்து நம்ம செய்யும்போது நல்லாயிருக்கும். வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதே மாதிரி நம்ம வந்து அடையாக தட்டிட்டு இப்போ காமிக்கிறேன் நான். இப்போ வந்து இந்த வடையை வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பிள்ளைங்களுக்கு கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்கிறேன். இப்போ வந்து இந்த பாருங்கள், இதே மாதிரி அடை மாதிரி சுட்டு வச்சாச்சா. இப்போ வந்து வடை சுட்டத்தில் இது வந்து பேலன்ஸ் பேலன்ஸ்லாம் யாருமே சாப்பிடல, அதனால் வந்து இப்போ இதையும் வேஸ்ட் ஆக்க வேணாம், இதையும் வேஸ்ட் ஆக்க வேணாம். ஓகேவா? இப்போ இதை வந்து என்ன செய்யணும்னாக்கா, நல்லா ஆறின பிறகு இதை வந்து நல்லா இப்படி வந்து உடச்சி விட்டுக்கணும். ஓகேவா? உடச்சி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக பல்ஸ் மோடில் போட்டு கரகரன்னு அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இன்னும் சாஃப்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ இது மிச்சமானால் கூட இதில் போட்டு மிக் இதிலே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நான் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வடை சுட்ட எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயமும் தக்காளி ஒன்று ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கு இடையில இதை வந்து நம்ம வந்து பிச்சு வச்சுக்கலாம். பிச்சு வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ நானே மிக்சியில் தான் போட போகிறேன். லைட்டாக மிக்சியில் போட்டு லைட்டாக பல்ஸ் மோடில் போட்டு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். நம்ம இதுமாதிரி பிச்சு பிச்சு போட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த பாருங்கள், ஒன்று சின்னது ஒன்று சின்னது ஒன்று பெருசு, இதேமாதிரி கிடக்கா. அதனால் வந்து நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டோம்னா எல்லாம் ஈவனாக அப்படியே ஒரே மாதிரி நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நான் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிறேன். இப்போ ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய். இது இதுக்கு வேகிறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக வந்து நம்ம கொர கொரன்னு இப்போ மிக்ஸி ஜாரில் ஒரு பல்ஸ் போட்டு அரைச்சி கொண்டு வந்துட்டேன். எப்படி ஈவனாக இருக்கு பாருங்க, ஒரே மாதிரி. ம் அப்படியே சாஃப்டாக பூ மாதிரி இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இது வதங்கிடுச்சுனால நான் கொஞ்சமாக குழம்பு தூள், கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா, கரம் மசாலா இருந்தால் போட்டுக்கோங்க. கரம் மசாலா காலி ஆகிடுச்சு. கரம் மசாலாவுக்கு பதிலாக நான் சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு போட்டுருக்கேன். இது எப்போதும் யூஸ் பண்ண பார்த்தீங்களா குழம்பு தூள், அது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, தனி மிளகாத்தூள் ஒரு கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுல கம்மியாக போட்டுருக்கேன். இது நல்லா பச்சை வாசனை போகும். இப்போ நம்ம இந்த சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த அடை மாதிரி, அது வந்து அதையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் ஒரு கிண்டல். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். நான் மிக்ஸி ஜாரையும் கழுவி ஊற்றிருக்கேன். ஓகேவா? இது வெந்த பிறகு நல்லா திக்காகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிட்டிங்கனாக்கா ஒரு ரெண்டு விசில் வச்சு வர நம்ம எடுக்கணும். உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டிங்களா? இங்கே பாருங்க, இப்போ திக்காயிடுச்சு. உப்பு காரம் அதெல்லாம் நீங்கள் பார்த்து வேணால் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இப்போ இது இன்றைக்கே செஞ்சு இன்றைக்கே காலி ஆகிடும் அப்படின்னா நீங்கள் லெமன் லைட்டாக ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் போட வேணாம். அதே இப்போ இது எங்களுக்கு நைட்டு செய்கிறேன் காலைல மிச்சமாகிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் வந்து நம்ம லெமன் புழிஞ்சிருக்கணும். நான் ஏற்கனவே காலைல வச்ச டிஃபன் சாம்பார் மிச்சம் இருக்குது. ஓகேவா? சாம்பார் மிச்சம் இருக்குது. அதனால் நான் வந்து லெமனும் ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் ஊற்றிட்டேன். காலை காலைக்கு டிஃபனுக்கு யூஸ் ஆகும் பார்த்தீங்களா, அதுக்காக. இப்போ விசில் போட்டு ஒரு ரெண்டு விசில் ஒரு ரெண்டு விசில் போட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டு இப்போ மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டுக்கணும். இப்போ ரெண்டு விசில் வந்துடுச்சு. விசில் அடங்கி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வடகறி ரெடி. பார்த்தீங்களா? நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றணும், இப்போ எவ்வளோ திக்காகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணுன்னா கூட வெந்நீர் கொஞ்சம் கொதிக்க வச்சு இதை ஊற்றி லைட்டாக கொதிக்க விட்டு இறக்கிக்கோங்க. ஓகே, பார்த்தீங்களா? இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Manali market channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you friends.